அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு எட்டு ப்ராப்ளத்தை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஒரு வினையின் வினைவேக மாறிலி கே ஆனது வெப்பநிலையினை பொறுத்து பின்வருமாறு அரீனியஸ் சமன்பாட்டின்படி மாற்றமடைகிறது. அதுக்கான சமன்பாடை கொடுத்துருக்குறாங்க. Log K is equal to log A minus E A by two point three nought three R into one by T. இங்கு இஏ என்பது கிளர்வு ஆற்றல். Log K versus one by T வரைபடம் வரையும் பொழுது மைனஸ் நாலாயிரம் கே சாய்வுட சாய்வு உடைய நேர்கோடு பெறப்படுகிறது. கிளர்வு ஆற்றலை கணக்கிடுக. இதுதான் கொஷின். முதல்ல இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை எழுதிப்போம். என்ன equation? Log K is equal to log A minus E A by two point three zero three R into one by T. கரெக்டா? இந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டோட சமன்பாடு இருக்குல்ல, நேர்கோட்டோட சமன்பாடு என்னது? ஒய் is equal to, பாருங்க இங்கே போட்டுடணும், எம் எக்ஸ் ப்ளஸ் சி. ஆக்சுவலாக y is equal to M X plus C. இதுதான் நம்ம இந்த மாதிரி எழுதுகிறப்ப யார் யார் எதுக்கு ஈக்குவலாக இருப்பாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போது பாருங்கள், ஒய் அச்சில் லாக் கேவை எடுத்துப்போம், எக்ஸ் அச்சில் ஒன் பை டியை எடுத்துப்போம். அதை தான் சொல்கிறாங்க பாருங்கள், log K versus one by T வரைபடம் வரையும் போது. இப்போ எம் பாருங்கள், எம்ன்றது என்னது? சாய்வு. இந்த சாய்வு எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா அப்படியே இந்த minus E A by two point three nought three ஆருக்கு இந்த எம்ன்ற சாய்வு ஈக்குவலாக இருக்கும். அப்போ நமக்கு கிராஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எக்ஸ் அச்சு, எக்ஸ் அச்சில் ஒன் பை டி, ஒய் அச்சு, ஒய் அச்சில் லாக் கே. இப்போ சாய்வு மைனஸில் இருக்கா, அதனால் நேர்கோடு தான் கிடைக்கும். அப்போது எதிர்குறி அப்படின்னா சாய்வு இப்படி இருக்கும், சாரி கோடு வந்து இப்படி போகும், கீழ் நோக்கி போகும். சரி, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கொஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வரைபடம் வரைகிறப்ப ஒரு சாய்வு இருக்குது, அதாவது எம்மு. இந்த சாய்வு எவ்வளோன்னா minus four thousand K. So எம்மோட மதிப்பை கொடுத்துருக்குறாங்க மைனஸ் ஃபோர் தௌசண்ட் கே. இப்போ என்ன கேட்குறாங்க? கிளர்வு ஆற்றலை கணக்கிடுக. கிளர்வு ஆற்றல்னா என்னது? இஏ தான் கிளர்வு ஆற்றல். அப்போ இஏவை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த எம், அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபார்முலா எப்படி எடுக்கிறோம் பாருங்கள். இந்த சாய்வு இந்த minus E A by two point three zero three ஆருக்கு சமம்.
அப்போ அதை தான் நம்ம ஃபார்முலாவை எடுக்கிறோம். So M is equal to minus E A by two point three zero three into R. இப்போ நம்ம யாரை கண்டுபிடிக்கணும்? கிளர்வு ஆற்றலை கண்டுபிடிக்கணும், இஏவை கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஈக்குவேஷனை இஏ is equal to அப்படின்னு நான் மாற்றுறேன். அப்போது இந்த two point three nought three R அந்த பக்கம் போயிடும், மைனஸையும் அந்த பக்கம் கொண்டு போயிடுங்க. So minus two point three zero three R into M. சரியா? இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். Minus two point three zero three into R. R அப்படிங்கிறது என்னது? கேஸ் கான்ஸ்டன்ட், வாயு மாறிலி. அதோட மதிப்பு இங்கே என்னவா சப்ஸ்டியூட் பண்ணணும்னா eight point three one four joule per kelvin per mole. சரியா? இப்போ எம் இருக்குது, எம் இங்கே கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? Into minus four thousand K, minus four thousand K. Okay, இனிமேல் ரொம்ப சிம்பிள் இல்லையா? அப்படியே ஜஸ்ட் பெருக்க வேண்டியதுதான். இப்போ இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இந்த கேவும் இந்த பெர் கெல்வினும் கேன்சல் ஆகிடும். அப்போ என்ன ஆன்சர் வரணும்? ரெண்டு புள்ளி மூணு ஜீரோ மூணு இன்ட்டு எட்டு புள்ளி மூணு ஒன்று நாலு இன்ட்டு நாலாயிரம். சரியா? யூனிட் என்ன இருக்கும்? Joule per mole. இந்த நம்பரெல்லாம் பெருக்குனீங்கன்னா இந்த மாதிரி எழுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு எட்டு எட்டு ஐநூற்றி அறுபத்தி எட்டுன்னு வரும். இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணிடணும். நான் இங்கே நாலால் தான் பெருக்கியிருக்கேன். பாருங்கள், two point three nought three eight point three one ஃபோரையும் பெருக்கிட்டேன், இன்ட்டு நாலு பெருக்கியிருக்கேன். ஸோ இன்ட்டு ஆயிரம் இருக்குது. கரெக்டாக? அப்போது இதுக்கு வந்த ஆன்சர் என்ன? எழுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு எட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணிடுறேன் ஒன்பது இன்ட்டு ஆயிரம் ஜூல் பர் மோல். இப்போ இதை பெருக்குனீங்கன்னா கூட இந்த பாயிண்ட் வந்து எங்கே போயிடும்? இங்கே வந்துடும். எழுபத்தாறு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. வேணால் அதையும் நம்ம போட்டுடலாம். எழுபத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது ஜூல் பர் மோல். இப்போ கிலோ ஜூலில் இதை சொல்லணும்னா ஆயிரத்தால் வகுக்கணும். ஆயிரத்தால் வகுக்கிறப்ப என்னாகும்? எழுபத்தி ஆறு புள்ளி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு எட்டு ஒன்பதுன்னு வரும் kilo joule per mole. So இதுதான் இந்த கிளர்வு கிளர்வு ஆற்றலுக்கான மதிப்பு, இஏக்கான மதிப்பு.